P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புதிய திரைப்படம் ஒன்று வெளியாகி உள்ளது, லப்பர் பந்து என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் தமிழரசன், கேப்டனின் தீவிர ரசிகர். இந்த இயக்குனர் சிறு வயதிலிருந்தே கேப்டனின் தீவிர ரசிகராக இருந்து இயக்குனராக மாறிய பின் இப்போ ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கார். லப்பர் பந்த் என்ற ஒரு திரைப்படம் வெளிவந்திருக்குது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷ், ஹரிஸ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அங்கு ஒரு தீவிர ரசிகராக இருந்தவர் தான் இயக்குனர் தமிழரசன். இந்த திரைப்படத்தில் இன்ட்ரோடக்ஷன் ஃபஸ்ட்டு சீன்லேயே பார்த்தீங்கன்னா பொட்டு வச்ச தங்க கோடம் என்ற ஒரு பாடலும் ஒளிபரப்பாகியுள்ளது. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே கேப்டனின் ஓசைகள் ஒலித்து கொண்டே தான் இருக்கும். அட்டகத்தி தினேஷ் அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட புகைப்படம் இருக்கும். அவரோட வீட்லேயும் இந்த புகைப்படம் இருக்கும். இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டனோட திரைப்படத்தில் இருக்க பாட்டு ஒவ்வொரு பாட்டும் அந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா சாங் ஒலிச்சு கொண்டே இருக்கும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவரும் புகைப்படத்தை செவுத்துல வரைஞ்சி மிக அற்புத ஒரு காணொலியாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு புகழ்த்தும் வழியில் இந்த திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷ் அவர்களுக்கு நல்ல ஒரு ரோல் கொடுத்திருக்கிறார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகவே கிராமப்புறங்களில் ஒரு கோபம், ஒரு காதல், ஒரு அன்பு என நல்லா காட்டியிருக்கிறார். இப்போ இருக்கும் இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மற்றும் இந்த இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்க்கறக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். பொட்டு வச்ச தங்க குடம்னு இன்ட்ரடக்ஷன் சொல்லையும் இடையில என்னாச மச்சான் பாடல், அதுபோல் பல பாடல்களும் கேப்டனுடைய பாடல்கள் ஒலிக்கிறது. படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு எந்த ஒரு இது இருக்குமோ அதே போல் கேப்டன் புகைப்படம் எல்லா இடத்துலையும் இது பண்ணியிருக்கிறாரு. இந்த இயக்குனருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து. ஏன்னா இயக்குனர் வந்து கேப்டனை விஜயகாந்த் அவர்கள் தீவிர ரசிகர் தமிழரசன். இந்த லப்பர் பந்து திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று ரசிகர்களும் மற்றும் தொண்டர்களுமே ஏங்குறாங்க. ஏன்னா கேப்டன் திரைப்படத்தை பார்ப்பதற்கு எப்படி இருக்கோ அதே போலவே இந்த லப்பர் பந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்று கேப்டன் ரசிகர்கள் கொண்டாட்டமாக உள்ளார்.